சரியான பாதை ஆசீர்வாதத்திற்கான வாசல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு தலைப்புல உங்களோட நான் தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதலாவது, சரியான பாதை தான் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை தீர்மானிக்குது. நம்ம போற பாதை, நம்ம தேவனுக்குள்ள எப்படி இருக்கிறோம், அதை பத்தி தான், அது குறித்து தான் நம்மளுடைய ஆசீர்வாதம் வந்து தீர்மானப்படுது. தேவன் அதை வச்சுதான் இவங்களுக்கு ஆசீர்வாதத்தை நான் தருவேன், உனக்கு இது செய்வேன்னு சொல்லிட்டு தேவன் நம்மளுக்கு அதை தீர்மானித்து வைத்திருக்கிறாரு. ஆனா நம்ம சபைக்கு நிறைய பேர் வந்து சபைக்கு வர்றதுனால, இல்லை நம்ம ஜெபம் பண்றதுனால, உபவாசம் எடுப்பதுனால நம்மளுக்கு ஆசீர்வாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிறிஸ்தவ ஜனங்கள் வந்து நினைக்கிறாங்க. ஆனா அப்படி நீங்க இருந்தீங்கன்னா அது அந்த யோசனை வந்து தவறான யோசனை இது. ஏன்னா நம்ம தேவனுடைய பாதையில நம்ம செல்லும் பொழுதுதான் நம்மளுக்கான ஆசீர்வாதம், நம்மளுக்கான எல்லா நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே தேவன் வந்து நிறைவேற்றுவாரு. அதுதான் வேதத்துல அழகாக ஒரு வசனத்துல போட்டிருக்கிறாரு. நீங்க எரேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. அதுல உங்களுக்கு நல்லாவே தேவன் தெளிவாக போட்டிருக்கிறாரு. எடுத்தவங்க வாசிங்க. பதினாறு.
வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவையென்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்களோ நாங்கள் அதிலே நடக்க மாட்டோம் என்கிறார்கள்.
இந்த வசனத்துல பாருங்க, உன்னுடைய பூர்வ வழி எது நீ கேட்டு அதை நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல பார்க்கிறோம். நம்ம பூர்வ வழினா நம்மளுடைய தாத்தா பாட்டி அது இல்லை. நம்ம வேதத்தின் அடிப்படையில் நம்மளுடைய பூர்வம் யார், நம்மளுடைய முன்னோர்கள் யாருன்னா நம்ம நிறைய பேர் பார்க்கிறோம். மோசே அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எந்த வழியில போனாங்க, அவங்க எந்த வழியில நடக்கிறாங்க, தேவனுக்கு எப்படி அவங்க பிரியமா வாழ்றாங்க, அந்த வழியில நம்மள வாழணும்னு சொல்றாரு. அப்படி நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுடைய ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், நம்மளுடைய ஆத்மா நன்மையை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல அழகாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல வந்து நிறைய உலக மனிதர்கள் வந்து இயேசுவினுடைய தேவனுடைய வழியை பின்பற்றுறது இல்லை. நிறைய பேர் வந்து நம்ம நடிகர் விஜயுடைய வழியை பின்பற்றுறாங்க. நிறைய பேர் வந்து அன்னை தெரசா அவருடைய வழிகளை பின்பற்றுறாங்க. நிறைய பேர் வந்து உலகத்துல இருக்கிற நிறைய பேரோட வழியை பின்பற்றுறாங்க. அப்போ அவருடைய மேல வழியை பின்பற்றுறதுனால நம்மளுடைய ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்குமா? நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் நடக்குமா? நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் செய்யணும், என்னென்ன காரியங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு தேவன் வந்து தீர்மானித்து வைத்திருக்கிறாரு. அப்போ நம்ம அவருடைய வழியை பின்பற்றாம உலக காரியத்துல உலகத்துல இருக்கிற மனிதர்களுடைய வழியை நம்ம பின்பற்றினா அவங்களுடைய கொள்கையை நம்ம நம்ம அது அது இடையில நம்ம நடக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் நம்மளுக்கு நடக்குமா? நடக்காதுல்ல. அப்போ தேவனே இந்த வார்த்தையில அழகாக சொல்லியிருக்கிறாரு, உன்னுடைய பூர்வ முன்னோர்களுடைய வழியில நீ நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ வேதத்தின் அடிப்படையில அவருடைய சீஷர்களான அவருடைய நிறைய நபர்கள் இருக்கிறாங்கல்ல, அவருடைய வழியில நம்ம நடக்கணும்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. குறிப்பாக இப்போ நம்ம நல்ல வழி எதுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ நிறைய பேர் இந்த தேர்ந்தெடுக்கிற விஷயத்துலதான் வழி மாறி போயிடுறாங்க. அப்போ நம்ம நல்ல வழி எதுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ நல்ல வழினா எது? இயேசுதான் நம்மளுக்கு நல்ல வழி. அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மளுக்கு நல்ல வழி. அவரே ஒரு ஒரு வேத வாக்கியத்துல சொல்லியிருக்கிறாரு. யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இந்த வசனத்துல பாருங்க, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொல்லிட்டு இயேசுவே சொல்றாரு அந்த இடத்துல. நான் தான்ப்பா உனக்கு வழி, என்னை நீ பின்பற்று, நான் தான்ப்பா சத்தியம், என்னை நீ தேடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவனே நம்மளுக்கு சொல்றாரு. அப்போ அவருடைய வழிகளை நம்ம பின்பற்றணும், அவருடைய சத்தியத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும், அவருடைய வேதத்தின் மேல நம்ம ஆர்வமா இருக்கணும், அவருடைய வேதத்தின் மேல நம்ம ஆர்வமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். இப்போ இது அவருடைய எந்தெந்த வழிகளை நம்ம போகக்கூடாது, எந்தெந்த வழிகளில நம்ம போகணும், எந்தெந்த வழிகளில போனா நம்மளுக்கு எந்தெந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்ம தவறான வழியில போயிட்டா நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு கிடைக்கும், என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல நிறைய இருக்குது. அதுல குறிப்பாக நான் ஒரு சிலதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளின் வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இந்த வசனத்துல பாருங்க, முதலாவது நம்ம துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இந்த வசனத்தை நம்ம பார்க்கணும். முதலாவது துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாது. துன்மார்க்கர்னா யாரு? நம்ம வேதத்தை பத்தி அறியாதவங்க, தெரியாதவங்க, அவங்க சொல்றத நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பார்க்கிறோம். இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, இப்போ உங்க குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க? மசூதி கூட்டின்னு போ, அவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க, கோயிலுக்கு கூட்டின்னு போ, அங்க பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப இது வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனை. இதெல்லாம் நம்ம தேவனை பத்தி அறிஞ்சிருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், சபைக்கு வரோம், ஜபத்துல கலந்து கொள்றோம், ஜபம் பண்றோம். ஆனா இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு காரியத்தை சொல்லும் போது உடனே அதை நம்பிட்டு நம்ம அந்த காரியத்தை நம்ம செஞ்சுக்கிறோம். அப்ப இது துன்மார்க்கருடைய ஆலோசனை. இந்த மாதிரி ஆலோசனையை நம்ம கேட்கக்கூடாது. அப்ப இந்த மாதிரி ஆலோசனை நம்ம கேட்டா நம்மளுக்கு என்ன நடக்கும்?
ஆசீர்வாதத்துக்கான வாசலுக்கு நம்ம போக முடியாது. நம்ம நரகத்தினுடைய வாசலுக்கு தான் நம்ம போவோம். அப்போ நம்ம தேவனுடைய சரியான நம்ம வழியில போனாதான் ஆசீர்வாதத்தினுடைய வாசலுக்கு நம்ம போக முடியும். அப்போ வேதத்திலே இதே போல ஒருத்தர் வந்து துன்மார்க்கருடைய பேச்சை கேட்டு அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து அவர் நிறைய அவர் தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு. அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு சம்பவம் பார்க்கலாம். வாசிங்க, ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பார்க்கிறோம்னா ஆகாப் ராஜாவும் நாபோத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபர்களை குறித்து இப்ப நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன சம்பவம் நடக்குதுன்னா, ஆகாப் ராஜா வந்து பெரிய ராஜா, அவருடைய அரண்மனைக்கு பக்கத்துலயே இந்த நாபோத்துன்ற ஒருத்தர் வந்து அந்த நிலம் வச்சிருக்கிறாரு, திராட்சை தோட்டம் வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த தோட்டத்தை பார்த்து ஆகாப் ராஜா வந்து ஆசைப்படுறாரு. அந்த இடத்து மேல ஃபர்ஸ்ட் ஆசை வச்சிடுறாரு, அந்த இடத்த இது நம்மளுக்கு வாங்கிக்கணும், இந்த இடத்த நம்ம நம்ம எனக்கு தேவை, இந்த இடத்து மேல ஒரு ஆசை வச்சிருக்காரு. அதை வந்து நாபோத்து கிட்டே போய் சொல்றாரு அவர்கிட்ட, இந்த இடத்த எனக்கு கொடு, உனக்கு நான் காசு கூட தரேன், எனக்கு இந்த இடத்த விட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா நாபோத்து என்ன சொல்றாருன்னா, இல்லை இது என்னோட பூர்வீக இடம், இதை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாபோத்து சொல்றாரு இந்த இடத்துல. அப்போ ராஜா வந்து என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அவர் ஆசைப்பட்ட இடம் அவருக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஓரமா போயிட்டு உக்காந்துருந்து வீட்டுல சாப்பிடாம பட்டினு அந்த மாதிரி அவர் ரொம்ப மனசோர்வோட உக்காந்துட்டு இருக்கிறாரு, நான் ஆசைப்பட்டது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க மனைவியாகிய யேசபேல் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க,
போஜனம் பண்ணாது
போஜனம் பண்ணாம ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஏன் சலிப்பா இருக்கிறீங்க, நீங்க ராஜாவாச்சே, ஏன் இந்த மாதிரி உக்காந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யேசபேல் வந்து கேட்கறாங்க.
ஒரு எண்ணெய்
அப்ப இவர் தான் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் அந்த இடம் எனக்கு வேணும், அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான், அதனால தான் நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அப்போ யேசபேல் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு நான் அந்த இடத்த நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ராஜா அவர் எப்படி அந்த லெட்டர் எழுதுவாரோ அதே போல இவங்க பொய்யான ஒரு கடிதத்தை எழுதி அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க அவங்க கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி இவன் தேவனுக்கு அந்த நாபோத்து வந்து தேவனை தூசிச்சுட்டான், ராஜாவே தூசிச்சுட்டான், அவனை வந்து இதை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொய்யான ஒரு கடிதத்தை எழுதி போயிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க கிட்ட போய் கொடுத்துடுறாங்க. அப்ப அந்த பெரியவங்க என்ன பண்றாங்க, அந்த லெட்டரை நம்பிட்டு அவங்க வந்து உபவாசம் எடுத்து ஜெபிச்சு அவன் மேல தெரியும் அவன் தப்பு பண்ணிட்டான், இவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியே கொண்டு போய் அவனை கல்லால அடிச்சு சாவடிச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து யேசபேலுக்கு தெரிய வந்து யேசபேல் வந்து சொல்றாங்க, போ இந்த நிலம் உனக்கு தான், இப்ப எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ அந்த நாட்டுடைய ராஜாவு அவருக்கு தெரியாம இவ்வளவு காரியம் நடந்திருக்குமா? இவனை ஊருக்கு வெளியில கூட்டிட்டு போயிட்டு கல்லால அடிச்சு சாவடிக்கிறாங்க.
இந்த விஷயம் அந்த ராஜாவுக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா அவர் இந்த நாட்டுடைய ராஜா, அவருக்கு தெரியாம எந்த விஷயமே நடக்காது. அப்போ இவங்க மனைவி வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அவன் இறந்துட்டான், நீ இந்த நிலத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பாதையில போறவரா இருந்தாங்கன்னா, தேவன் அறிந்தவர் தான், நல்ல பாதையில போறவரா இருந்தா அவன் எப்படி இறந்தான், அவன் தரமாட்டேன்னு சொன்னா நீ எனக்கு இடத்த, இப்ப எப்படி இடம் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டுக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, எதுவுமே கேட்கல. உடனே அந்த நிலத்து மேல ஆசை வச்சு இவர் போயிடுறாரு. அப்போ தேவன் அந்த இடத்துல வந்து ஒரு சாபத்தை கொடுக்குறாரு, நான் இந்த நாட்டை வந்து அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இவரு திருப்பி இவர் உபவாசம் இருந்து இவர் ஜபம் பண்ணி ரெட்டை கோர்த்து கொண்டு இவர் உபவாசம் பண்ணி ஜபிக்கிறதுனால என்னுடைய காலத்துல இந்த அழிவை நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. அப்போ இவர் என்ன பண்றாரு, துன்மார்க்கமான ஆலோசனையை கேட்கிறாரு. அவர் மனைவியா வந்து துன்மார்க்க ஆலோசனையை தராங்க. இப்போ வெளியில இருக்கிறவங்க தான் உங்களுக்கு துன்மார்க்க ஆலோசனை தருவாங்கன்னு இல்லை, வெளியில இருக்கவங்க உங்களுக்கு தெரியாதவங்க தான் தருவாங்கன்னு இல்லை. உங்க வீட்டுல இருக்கிறவங்களே உங்களுக்கு தரலாம், உங்க மனைவி தரலாம், உங்க கணவர் தரலாம், உங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்களே உங்களுக்கு தரலாம் துன்மார்க்க ஆலோசனையை. ஆனா நீங்க அதை கேட்கக்கூடாது, அதை நீங்க செய்யக்கூடாது. அப்படி செஞ்சதுனால இவருக்கு தெரிய வந்திருக்கும். ஆனாலும் இவர் என்ன பண்றாரு, ஆசையை ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் நீங்க ஆசை வைக்கிறதும் பேராசை வைக்கிறதும் உங்க பாவ வழியில போறதுக்கு வழிவகுக்குமா. அப்ப நீங்க ஒரு விஷயத்துக்கு மேல ஆசை வைக்கிறீங்க, பேராசை வைக்கிறீங்கன்னா பாவ வழிக்கு போறதுக்கான அதுவே வழி வகுக்கும். இவர் முதலாவது ஆசையை வச்சுக்கிறாரு. அதனாலதான் இவர் அந்த பாவ வழியில இவர் போயிடுறாரு. இவருக்கு அந்த ஆசை வந்து கண்ணை மறைச்சிருச்சு, எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு அந்த ஆசை அவருடைய கண்ணை மறைச்சதுனால அவர் அந்த பாதையில போயிட்டு அடுத்தவன் நிலத்துல ஆசைப்பட்டு இந்த மாதிரி இந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம இந்த முதல் பகுதியில என்ன பார்த்தோம், துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கக்கூடாதுன்னு பார்த்தோம். ரெண்டாவதாக பாவிகளுடைய வழியை நிற்கக்கூடாது. அந்த வசனத்துல இரண்டாவது பாவிகளுடைய வழியை நிற்கக்கூடாதுன்னு பார்க்கிறோம். அப்போ பாவிகளுடைய வழியை நிற்கக்கூடாதுன்னா அப்படின்னா நீங்க அவங்களோட இருப்பது அல்லது வாழ்வது இல்லை அவங்களோட நீங்க பேசுவது இந்த மாதிரி காரியத்தினால நீ நீங்க வந்து பாவத்துல மாட்டிப்பீங்க, பாவ வழியில போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இப்போ பாவிகளுடைய வழியை இருக்கக்கூடாது, பாவத்தில் நம்மை சிக்க வைக்கும். நீங்க பாவிகள் நீங்க பாவிங்க கூட இருந்தீங்கன்னா பாவிங்கன்னா யாரு? சாதாரணமா ஒரு கெட்ட வார்த்தை பேசுறவங்களும் பாவிங்க தான், குடிக்கிறவங்களும் பாவிங்க தான், தேவனை பத்தி அறியாம நிறைய தவறுகள் செய்யறவங்க பாவிங்க தான். அவங்களும் நீ இருக்கும் போது உங்களை பாவ வழியில சிக்க வைக்குமா. ஓ அந்த வழியில நீங்க பாவிகளோட நீங்க இருக்கக்கூடாது. இப்ப இதுக்கு உதாரண சம்பவமாக வேதத்திலே ஒருத்தர் பாவிகளோட இருந்து அவரும் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய மனைவிகளெல்லாம் இழக்கிறாரு. அவரை பத்தி நீங்க பாருங்க. ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க இருக்கவங்க.
வசனத்தை நம்ம இந்த சம்பவத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, முதலாவது ஆபிரகாம் லோத்து இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஆடு மாடு வச்சு மேய்ச்சிட்டு வராங்க. அப்போ ஆடு மாடுகள் நிறைய பெருகுது. லோத்தினுடைய வேலைக்காரங்களும் ஆபிரகாமோட வேலைக்காரங்களும் வாக்குவாதம் வந்து ரெண்டு பேருக்குமே. அப்ப ஆபிரகாம் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வேலைக்காரங்களுக்கும் என்னுடைய வேலைக்காரங்களும் ஏன் இது, உனக்கும் எனக்கும் ஏன், அப்போ நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சுக்கலாம், நீ வேற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சொல்றாரு. அப்போ லோத் என்ன பண்றாருன்னா வேற இடத்துக்கு போறாரு. அப்போ அவர் பார்க்கறாரு ஒரு தேசத்தை, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. அதனால அந்த தேசத்துக்கு வந்து சரி நம்ம இங்க போலாம்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி ஒரு போற தேசம் எந்த தேசம்னா சோதோம் கொமோரா பட்டணம்ன்ற ஒரு தேசத்துல அவர் பார்த்துட்டு போறாரு. இப்போ அந்த நகரம் எப்படி இருக்குதுன்னா பாவத்தால சூழப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற எல்லா ஜனங்களுமே பாவிங்க, எல்லா ஜனங்களுமே அசுத்த காரியங்களை செய்யறவங்க, தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யறவங்க, தேவனுக்கு பிடித்தமானவங்க இல்லை அவங்க. இப்போ அவருக்கு தெரியும் இந்த இடத்துல இவ்வளவு பாவம் இருக்குது, இவ்வளவு பாவிகள் இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனாலும் அவருக்கு என்ன பண்றாரு, அந்த இடத்துக்கு வாழ்றதுக்காக போறாரு. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையுமே அங்க எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் அந்த இடத்துல வந்து அவர் வாழணும்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ அந்த இடத்துல அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, தேவன் வந்து அந்த இடத்த நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ தேவதூதர் வந்து நம்ம லோத்துக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ திரும்பி பார்க்காம ஓடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு லோத்துக்கிட்ட. அப்போ லோத்து என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவிகள் பிள்ளைகளை தூக்கின்னு ஓடுறாரு. அவரு எங்க தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. இவர் மட்டும் அந்த இடத்துக்கு போகாம இருந்திருந்தா நிம்மதியா வேற இடத்துக்கு போயிருந்தா இவருக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காதுல்ல. அந்த இடத்த அழிக்க போறாரு, பாவிகள் இருக்காங்கன்னு தெரியும்ல அவருக்கு. ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, அந்த மேல வச்சிருந்தா அதை பார்த்துட்டு அவர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போனதுனால அவர் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறாரு. அப்போ திரும்பி பார்க்காம ஓடணும்னு சொல்றாரு. அப்போ அவங்க மனைவி வந்து திரும்பி பார்க்கறதுனால அவங்க உப்பு தூணாக மாறிடுறாங்க, தன்னுடைய பிள்ளைகளும் அந்த தேசத்துல பாவத்துல விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேத வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை நம்ம குறிப்பாக நம்ம என்ன நம்ம விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, பாவிகளுடைய சரி வீட்டுல கூட பார்க்குவாங்க, நாலு பேர் ஏதாச்சும் பேசின்னு இருப்பாங்க மற்றவங்களை பத்தி, அவன் இப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு பேசின்னு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கூட போய் உக்காந்துன்னு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்டுன்னு இருப்போம். அப்ப அந்த மாதிரி நம்ம நம்ம பாவிகளோட உட்காந்து நம்ம செய்யறதுனால கடைசியில நம்மளுக்கு லோத்தோட நிலைமை தான், நம்ம உயிரை பிடிச்சின்னு ஓடுற மாதிரி தான் நம்மளோட நிலைமை மாறிடும். அப்போ நீங்க பாவிகளோட இருக்கக்கூடாது. தெரிஞ்சோம், இவர் தெரிஞ்சோம் போறாரு. நம்ம ஒரு சில நேரத்துல தெரியாம ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டோம், ஒரு சில நேரம் தெரிஞ்சே செய்யறோம். அப்போ நம்ம தெரிஞ்சோம் நம்ம தேவனுடைய பாதையில மாறி போகாம இருக்கணும். அவருடைய பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து போகணும். லோத்து மாதிரி அந்த பாவத்தை போய் மாட்டிக்காம நம்ம தப்பிச்சு நேராக தேவனுடைய பாதையில போகணும். இப்போ மூன்றாவது அதே வசனத்துல பாருங்க, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இப்போ இதுல நம்ம வேதத்துல இதுலயே ஒரு சம்பவம் இருக்குது, அந்த சம்பவம் நீங்க பாருங்க.
நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிக்க எடுத்தவங்க. இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ சிம்சோன் தெலீலாள் அவர் வந்து தெலீலாள் மேல ஆசை வச்சுறாரு, அந்த வேசி மேல அந்த இடத்துக்கு போறாரு. இப்போ தெலீலாள் வந்து அந்த பெலிஸ்தர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ இந்த காரியத்தை செய்ய, அவனுடைய பலம் எதுல இருக்குன்னு சொல்லு, நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெலீலாள் கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ தெலீலாள் என்ன பண்றாங்கன்னா, சிம்சோன் கிட்ட தேவன் இந்த மாதிரி கேட்குறாங்க, என்னுடைய பலம் எதுல இருக்கு சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்னை உண்மையா நேசிக்கிறேன்னா என்கிட்ட சொல்லு. பரியாசம் அவர் மூணு நாலு வாட்டி வந்து சும்மா சொல்றாரு, இந்த மாதிரி பண்ணா நான் என்னுடைய பலம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அதையும் செஞ்சு பாக்குறாங்க மூணு வாட்டியோ அது போயின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. அப்போ தெலீலாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னை பரியாசம் பண்ணினாயே, நீ என்னை உண்மையாக நீ என்னை மனசுல நினைச்சிருந்தா உன் உண்மையான பலம் எதுல இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தெலீலாள் சொல்றாங்க. இவரும் அதை கேட்டுட்டு இவரும் சொல்லிடுறாரு, நான் என்னோட சவரங்க கத்திய தலை மேல பட்டுச்சுன்னா முடிய சரிச்சா நான் சாதாரண மனுஷன் மாதிரி மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடைசியில ஒரே அந்த மொட்டை அடிச்சிடுறாங்க. அவரை கூட்டிட்டு போயிட்டு கண்களை பிடிச்சி மாவைக்கு விட்டு ஒரு அவமான சின்னமாக பார்த்து லாஸ்ட்ல அவர் இறந்து போயிட்டார். அவருடைய பலசாலி லாஸ்ட்ல அவமானப்படுத்தப்பட்டு அவருடைய ஸ்டோரி அதோட முடியுது. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதலாவது பரியாசம்னா உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? பரியாசம் கிண்டல் பண்றது அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும். நார்மலா கிண்டல் பண்றது, ஒருத்தவங்க கலாய்க்கிறது, இந்த மாதிரி விஷயம். ஆனா அது இன்னொரு பக்கம் என்னன்னா, ஏமாற்றக்கூடியதான வார்த்தைகளை பேசி அவங்களை ஏமாத்துறது. இது வந்து அதோடைய ரெண்டாவது பக்கம். நம்மளுக்கு நார்மலா தெரிஞ்ச விஷயம் எல்லாமே கிண்டல் பண்றது, கேலி செய்யறது, இந்த மாதிரி விஷயம் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு மறுபக்கம் வந்து ஒருத்தவங்க நம்ம ஒரு நல்லது சொல்ற மாதிரியே சொல்லி அவங்களை ஏமாத்துறது, அது வந்து இந்த ரெண்டாவது பக்கம். அப்ப இந்த ரெண்டாவது விஷயத்துல சரியா செய்யறாங்க இந்த இடத்துல நம்ம சிம்சோன் கிட்ட நீ வந்து நான் பரியாசம் பண்ணினானே சொல்லிட்டு ஒரு ஏமாற்றி ஆசை வார்த்தைகளை சொல்லி அவருடைய பலம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அவர் வந்து அந்த இடத்துல மாட்டி சிக்க வச்சிருக்காங்க. அப்போ நம்மள நிறைய பேர் வந்து ஏமாற்ற முடியாத வார்த்தைகளை நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்மளை நிறைய பேர் ஏமாத்துவாங்க. அதை வந்து நம்ம நம்பிடக்கூடாது. ஆசை வார்த்தைகளை நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லது மாதிரியே சொல்லுவாங்க, ஆனா அது தேவனுக்கு புறமானதா இருக்கும், தேவனுக்கு பிரியமில்லாத செயலா இருக்கும். நம்மளுக்கு அது நல்லது மாதிரி தான் தெரியும், ஆனா அது நல்லது இல்லை. கேட்கறதுனால நம்ம வந்து பரியாசக்காரரை எப்படி அது ஏமாத்தி அவங்க எப்படி அந்த பலத்தை தெரிஞ்சுக்கிறாங்களோ நம்மளை பத்தி நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய சாட்சி அந்த இடத்துல கெட்டு போகுதுல. ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சுக்கு பைபிள் எடுத்துன்னு வராங்க, ஆனா இவங்க இவங்க மற்ற வெளியில எல்லாம் பேசுவாங்க, இது இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு பேசுவாங்க. அப்போ இங்க உங்களை பத்தி நிறைய பேர் கேட்கும் போது நீங்க எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க, அதை வந்து நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. ஒருத்தங்கிட்டே ஒன்று போவோம், இன்னொருத்தங்கிட்ட நாலா போவோம். அப்போ நீங்க உங்ககிட்ட யாராச்சும் தேவனை பத்தி ஐயா நம்ம ஏதாச்சும் பேசுறாங்கன்னா அதை நீங்க தவிர்த்துக்கணும்.
அதை நீங்க தவிர்க்கணும். அதை தவிர்த்து நீங்க தேவனுக்கு பிரியமான செயலை நீங்க செய்யும் போதுதான், அவர்கிட்ட நீங்க தவிர்த்து நீங்க போகும்போதுதான் நீங்க சரியான பாதையை நோக்கி நீங்க செல்லுவீங்க. அப்போ சரியான பாதையை நோக்கி செல்லும் போது என்ன நடக்கும்? ஆசீர்வாதத்துக்கான வாசல் கிட்ட நீங்க நெருங்குவீங்க. அப்போ நீங்க சரியான பாதையை நீங்க செல்லாம, இப்போ சர்ச்சுக்கு நீங்க இப்படி வரீங்கன்னா கன்னியாகுமரியில அந்த ரோட்டுக்கு வந்து உள்ள திரும்பினா சர்ச்சுக்கு வர முடியும். இதே நீங்க ஸ்ட்ரெயிட்டாக பெரியபாளையம் ரோட்லேயே போனீங்கன்னா வேற இடத்துக்கு வேற இடத்துக்கு போயிடுவீங்கல்ல. அப்போ அதுக்கும் ஒரு பாதை இருக்குல்ல. ஆசீர்வாதம் பெறணும்னா நம்ம சரியான பாதையில போகணும். சரியான பாதைனா எது? தேவன் தான் நம்மளோட வழி, இயேசு தான் நம்மளுடைய வழி. அப்போ அவருடைய வழியில நம்ம என்ன செய்யணும்? அதை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது வந்து இந்த சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க. அதுல போட்டிருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவு பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்க வேண்டும். முதலாவது காரியம் தேவனுடைய இந்த பைபிள் இருக்கிற இந்த வசனத்தின் மேல நம்ம பிரியமா இருக்கணும். இதுதான் முதல் காரியம். நம்ம எத்தனை பேர் இந்த வேதத்தின் மேல பிரியமா இருக்கிறீங்க? தினமும் காலையில பைபிள் படிக்கிறீங்களா? இல்ல தினமும் ஏதாச்சும் ஒரு நேரத்துல நீங்க பைபிள் படிக்கிறீங்களா? இல்ல. அப்ப எப்படி நம்ம வேதத்தின் மேல நம்ம பிரியமா இருக்க முடியும்? தேவன் எப்படி நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்கான வாசல்ல நம்மளை கூட்டிட்டு போவாரு? இப்போ நீங்க தினமும் வேதத்தை படிக்கணும், வேதத்தின் மேல ஆசையா இருக்கணும், வேதத்தின் மேல வாஞ்சையா இருக்கணும். இப்போ நானும் கையில என்ன பண்ணுவோம்னா டெய்லியும் காலைல பைபிள் படிப்போம். படிக்கலைன்னா அப்பா திட்டுவாரு, அடிப்பாரு, அது வேற விஷயமா இருந்தாலும் நாங்கள் தினமும் பைபிள் வந்து படிக்கணும், நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நான் காலேஜ் போகும்போதும் காலையில பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி தான் போவேன். சாயந்தரம் வந்தாலும் பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி நாங்கள் செய்யும் போது அது எங்களுக்கே தெரியாம அந்த ரொட்டீன் ஆகிட்டு நாங்கள் வேதத்தை படிக்கிறோம். அதுல இருக்கிற ஒரு சில விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நீங்க வேதத்துக்கு மேல பிரியமா இருக்கணும் முதல் காரியம். இது நம்ம தாவீது ராஜா கூட வேதத்தின் மேல ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. அவர் ஒரு வசனத்தை அழகாக சொல்லியிருக்கிறாரு பாருங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் தொண்ணூத்தி ஏழாம் வசனம் வாசிங்க.
உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம்.
பாருங்க, அவர் எவ்வளவு அழகாக சொல்றாரு பாருங்க. வேதத்துல நான் பிரியமா இருக்கிற நான் முழுவதும் அது என் தியானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நாள் முழுவதும் அது என் தியானம்.
அப்போ நம்ம இந்த இயேசு, நம்ம இந்த தேவன் நம்மளுக்காக கொடுக்கப்பட்ட இந்த வேதம், வேற யாருக்காகவும் இல்லை. இந்த வேதம் நம்ம படிக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், இதுல இருக்கிற காரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வேதத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த வேதத்துல இருக்கிற காரியங்களை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா இதுல இருக்கிற ஆழமான சத்தியங்கள் நம்மளுக்கு தெரியும். இதுல இருக்கிற ஆசீர்வாதமான வாக்கு வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அப்பதான் ஆசீர்வாதத்துக்கான வாசலுக்கே நம்ம போக முடியும். அப்போ இந்த வேதத்தை படிக்காம இதுல இருக்கிற காரியங்கள் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கும்போது நம்மளுக்கான ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ நிறைய பேர் வந்து சர்ச்சுக்கு வராங்க, ஜெபம் பண்றாங்க, ஆனா ஒரு நாள் வேதத்துக்கு மேல ஒரு ஈடுபாடு இல்லாம இருக்கிறாங்க. அப்போ எனக்கு இது நடக்கலை, இது கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ அவங்க தேவன் மேலதானே பழி சுமக்கிற மாதிரி இருக்குதுல்ல, நான் இவ்வளோ பண்றேனே, காணிக்கை தரேன், தசமபாகம் தரேன், இது சபைக்கு தவறாம நான் வரேன், ஆனாலும் எனக்கு இது நான் கேட்கறேன், எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தேவன் மேல குற்றச்சாட்டு கட்டுறாங்க. அப்போ நம்ம மேலேயே நம்ம தவறை வச்சுக்கிட்டு இயேசுவின் மேல நம்ம பழிய போடுறோம். அப்ப அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து இந்த வேதத்துக்கு மேல முதலாவது பிரியமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து என்ன போட்டிருக்குன்னா, இரவு ஒரு காரியத்தை பாருங்க. துன்மார்க்கருடைய வழியில நிற்கக்கூடாது, ஆலோசனையை கேட்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார்ந்து உட்காரக்கூடாதுன்னு பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த பைபிள் மேல நீங்க அது பிரியமா இருக்கணும், இரவு பகலும் தியானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல பார்க்கிறோம். இது ரெண்டு பேரும் நீங்க அதை செய்யாம இது செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு ஆசீர்வாதத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
பாருங்க, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. இப்போ ஒரு மரம் வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற மரத்துக்கோ இல்லை ஒரு செடிக்கோ இல்லை தண்ணி அதிகமாக ஓடக்கூடிய இடத்துல, தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு செடிக்கோ வித்தியாசம் இருக்குல்ல ரெண்டுக்குமே. அது நல்லா பசுமையா வளருமா, இது நல்லா பசுமையா வளருமா? அப்ப அதே போல நம்மளுக்கும் தேவனை பத்தி அறியாம இருக்கிற ஜனங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். அவங்க தேவனை பத்தி அறியாம இருக்கிறாங்க, நம்ம அறிந்தும் அவங்கள போலவே நம்ம இருக்கிறோம். அப்போ நம்ம தேவனுக்குள்ள நம்ம ஆழமாக நம்மளுடைய வேர் செல்லும் பொழுதுதான் நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும், நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கும், நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, வேதத்துல ஆர்வமா இருந்தீங்கன்னா நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுவே ரெண்டாவது பாருங்க, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத இருக்கிற மரத்தை போல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். நீ தற்காலத்துல உங்களுக்கு ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல தேவன் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக தருவாரு. அப்போ அது உங்களுக்கு கிடைக்கணும்னா அவருடைய பாதையில நீங்க போகணும். அவருடைய வழிகளை நீங்க சரியான வழியை தேர்ந்தெடுத்து இயேசுனுடைய வழியில நீங்க போகும்பொழுதுதான் உங்களுக்கான ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ நீங்க அவருடைய பாதைகளை போகணும். நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க ஒரு வேலையை தொடங்குறீங்க, ஆசீர்வாதமாக நடக்கணும். இல்லை ஒரு பிசினஸ் நீங்க தொடங்குறீங்க, ஆசீர்வாதமாக நடக்கணும். இந்த வேலைக்கு நான் போனேன், எனக்கு ஆசீர்வாதமாக எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த காரியங்கள் எல்லாமே நீங்க செய்யணும். வேதத்தில் இறுதியாக ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் நான் சொல்லிட்டு என்னுடைய செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ சிதம்பரம் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே விவசாயி. அவங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்துல இடம், ரெண்டு பேரும் விவசாயம் செய்யறாங்க. அதுல வந்து நம்ம சிதம்பரம் எப்படிப்பட்டவர்னா நல்ல ஒரு உழைப்பாளி.
அவருடைய நிலத்தை ஓட்டுறாரு, எல்லா வேலையும் செய்யறாரு. அந்த போடுற பயிர்களையும் நல்லா நல்ல தரமான பயிர்களெல்லாம் வாங்கி போடுறாரு. உரங்களையும் நல்ல ஒரு நல்ல நல்ல விலை அதிகமான உரங்களையும் வச்சு அவர் போட்டு அந்த இடத்துல வந்து விவசாயம் செய்யறாரு. ஆனா முருகன் எப்படி பார்த்தோம்னா கொஞ்சம் சோம்பேறி, வேலை அதிகமாக செய்ய மாட்டாரு. விலை கம்மியா இருக்கிற விதைகள்லாம் வாங்கி போடுறாரு. உரங்களும் விலை கம்மியா இருக்கிற உர உரங்களெல்லாம் வாங்கி போட்டு அவர் அந்த வேலையை செய்யறாரு. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் வருது, அறுவடை பண்ண வேண்டிய நேரம் வருது. அப்போ ரெண்டு பேரும் அறுவடை செய்யறாங்க. அப்போ அந்த சிதம்பரத்தோட அறுவடை வந்து நல்லா இருக்குது, அவருடைய பலன் வந்து நிறைய கிடைக்குது. ஆனா முருகனுக்கு வந்து அவருடைய பலன்கள் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல, எல்லாமே வேஸ்டா போயிடுது அந்த இடத்துல. இப்ப இந்த கதையில வந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, அந்த நிலம் தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதை வந்து ரெண்டு நபர்கள் தான் நம்ம. அவர் எப்படி உழைத்து நல்ல ஒரு காரியத்தை செஞ்சு அவருடைய பலன் அவர் அதிகமாக்குனாரோ, அதே போல நம்ம தேவனுடைய வழியில சென்று அவருக்கு பிரியமான காரியங்களை செஞ்சு அவருக்குள்ள நம்ம இருக்கும்பொழுது நம்மளுடைய பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுடைய தேவை எல்லாமே சந்திக்கப்படும். அந்த முருகன் போல நம்ம சோம்பேறியா நம்ம எந்த வேலையும் செய்யாம சபைக்கு ஒழுங்கா வராம அவருடைய வழியில போகாம பாவ வழியில போயிட்டு நம்ம சபைக்கு ஒழுங்கா வராம வேதத்து மேல பிரியமா இல்லாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. நீங்க தான் முடிவு எடுக்கணும். நீங்க யாரா இருக்க போறீங்க, நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும். நான் இயேசுவினுடைய வழியில தான் போவேன் நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஏற்ற நேரத்தில் உங்களுக்கான ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க த- வேற வழியில போனீங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது, உங்களை ஆசீர்வாதம் உங்களுக்கு வராம தான் போயிடும். நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க முடிவெடுத்துக்கோங்க, ஜெபம் பண்ணுங்க, நான் நல்ல வழியில போகணும்ப்பா, நான் நல்ல வழியில செய்யணும், உங்க வழியில நாங்கள் போகணும், உங்களை பின்பற்றணும், உங்களை நாங்கள் நேசிக்கணும், உங்களுடைய வேதத்தை நாங்கள் ஆர்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நீங்க ஜெபம் பண்ணி அவரோட வழியை நீங்க போய் பாருங்க. நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.